இந்த பழனி டெம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நிறைய பேர் போயிருப்பீங்க, வந்திருப்பீங்க. இந்த விஷயத்தை எவ்வளோ பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. அதாவது ஊருக்குள்ளே எத்தனை பேர் வண்டியோடு போனாலும் வந்தாலும் அதை பற்றிலாம் யாரும் கவலைப்பட மாட்டாங்க, கேள்வியும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நம்ம கோவிலுக்குன்னு சொல்லி உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாகனம் எங்கே நின்றாலுமே அந்த வாகனத்துக்கு ஒரு நுழைவுச்சீட்டு போட்டுருவாங்க. அந்த வண்டி பத்திரமா இருக்குமா, இல்லை ஒரு நிழல் பகுதி இருக்குமா, இல்லை வண்டி திருடு போனால் ஏதாவது கண்டுபிடிக்கிறதுக்கான சிசிடிவி கேமராக்கள் இருக்கான்னு கேட்டால் அந்த மாதிரியான எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நடந்து போகிற தெருக்களும் பார்த்திங்கன்னா சுத்தமாகவும் இருக்காது, சுகாதாரமும் இருக்காது. அது தவிர இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்குது. அரசியல் கட்சியிலேருந்து கூட்டங்கள் வரைக்கும், மாநாடு வரைக்கும், ஊர்வலம் வரைக்கும் எல்லாம் நடந்து அந்த பக்கம் நாரடிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி வாகனங்களுக்கோ இல்லை அரசு சம்மந்தப்பட்ட வாகனங்களுக்கோ இல்லை கட்சி சார்ந்தவர்களுக்கோ அங்கே வந்து நுழைவு கட்டணம் கிடையாது. இது எல்லா இடத்துலையும் விதிவிலக்காக தான் இருக்குது. அதே மாதிரி தான் வியாபார ரீதியாக, அதாவது வணிக ரீதியாக வந்து ஏகப்பட்ட வண்டிகள் உள்ளே வந்து போய்கிட்டு இருக்கும். அந்த வண்டிகளுக்கு வந்து நுழைவு கட்டணம் கிடையாது. ஆனால் கோவிலுக்குன்னு வந்துட்டால் மட்டும் அந்த வண்டியை நிப்பாட்டி கண்டிப்பாக ரசீது போட்டுருவாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் போட்டுக்கலாம். அதாவது அது நிப்பாட்டுறதுக்குன்னு இடம் கிடையாது. நீங்கள் எங்கே போட்டிங்கனாலுமே கண்டிப்பாக ரசீது போட்டே ஆகணும். இது இங்கே மட்டும் இல்லை, தாயமங்கலத்துலேயும் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியான எல்லா இந்து கோயில்லையுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா இருக்குது. இந்த வரி வசூல் பண்ணுறது இது வரியா இல்லை வேறு மாதிரி கட்டணமானு எனக்கு தெரியலை. இது நிறைய பேர் நொந்து போய் தான் வராங்க. ஏன்னா ஒரு வண்டியை நிப்பாட்ட ஒரு இடத்த ஒதுக்கி அதில் ஒரு செட்டு போட்டு உங்கள் வண்டி பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்லி பணம் வாங்குறதுன்றது அது வேறு. உன் வண்டியை நீ தெருவில் தான் நிப்பாட்டணும், எங்கே வேணாலும் நிப்பாட்டிக்கோ. அதே தெருவில் எத்தனையோ வண்டி நிற்கும், ஆனால் அவங்களுக்கு சீட்டு கிடையாது. அவங்க எப்பயும் போல் அவங்க வந்து போய்கிட்டே இருப்பாங்க. நீ கோவிலுக்கு வந்தனால உங்ககிட்ட நாங்கள் பணம் வாங்க தான் செய்வோம். உன் வண்டியில் இருக்க கண்ணாடி உடஞ்சாலோ இண்டிகேட்டர் உடஞ்சாலோ திருடு போனாலும் அது உன் பொறுப்பு அப்படின்ற பட்சத்தில் இதை எத்தனை பேர்னால ஏற்றுக்க முடியும்? நானும் ஏகப்பட்ட கோயிலுக்கு போயிட்டேன். ஆனால் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் தமிழ்நாடை சுற்றி எந்த கோயிலுக்கு போனீங்கனாலுமே இந்த மாதிரியான பிரச்சனைகளை சமாளிக்காமல் எந்த டிரைவருமே வெளில வர மாட்டாங்க. இது வந்து டிரைவர்களுக்கு மட்டும் தொந்தரவாக இருக்காது, அந்த டிரைவர்கள் கூட்டிகிட்டு போகிற பயணிகளுக்கும் ரொம்ப தொந்தரவாக தான் இருக்கும். ஏன்னா வண்டியை நிப்பாட்டும் போது வண்டியில் இருக்க உடைமைகளை அத்தனையும் எடுத்துக்கிட்டே நம்ம போயும் வர முடியாது. பத்திரமா உள்ளே வச்சுட்டு போகிறதுக்கு வழியும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான வரி, இது வரியா இல்லை கட்டண கொள்ளையா ஒன்றுமே புரியலை. ஏன்னா டோல்கேட்டில் என்ன நடக்குதுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டோல்கேட்டில் வேறு வழியே இல்லாமல் தலையில் அடிச்சுட்டு கொடுத்துட்டு வர மாதிரி தான் இந்த கோயில்கள்லையும் இதே மாதிரி தான் நம்ம தலையில் அடிச்சுட்டு கொடுத்துட்டு வர வேண்டியதாக இருக்குது.